ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. வாங்க சாப்பிடலாம் சீரியஸில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னுடைய காலை உணவு தான். என்னுடைய காலை உணவு எப்பவும் சொல்கிற மாதிரி தான், வாரத்தில் மாசத்துல இருபத்தஞ்சு நாளுன்னா இரு சாரி முப்பது நாளுன்னா அதில் இருபத்தஞ்சு நாள் வந்து ஒரே மாதிரி உணவு உணவை தான் ஃபாலோ பண்ணுவேன். இதில் அப்பப்போ ஸ்நாக்ஸ், ஏன்னா அந்த ஒரே மாதிரியான உணவு நல்ல ஹெல்த்தான உணவு நான் ஃபாலோ பண்ணுறதுனால அப்பப்போ நான் ஸ்நாக்ஸ் எடுக்கிறதுனாலயோ இல்லை எனக்கு பிடிச்ச ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றதுனாலயோ என் உடம்பும் பாதிக்கப்படுறதில்ல, எனக்கு பெரிய அளவு பிரச்சனையும் வர்றதில்ல. அட் the same time நான் ஹெவியாக ஒர்க் அவுட்டும் பண்ணுவேன், சாப்பிட்ட எனர்ஜியை செலவு பண்ணுவேன், எப்பவும் என்னையே ஆக்டிவாக வச்சுப்பேன். ஓகேவா, இதுதான் மெயின். ஸோ நம்ம சாப்பிட்ற உணவுங்கிறது எப்படி வேணாலும் இருக்கலாம், என்ன உணவு வேணாலும் சாப்பிடலாம். நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், ஃபிட்டாக இருக்கிறது வந்து சாப்பிடாம தவம் கிடக்கிறது கிடையாது. நம்ம நினச்ச உணவுகளை சாப்பிட்றது, நாம் நினச்ச லைஃப்பை சந்தோஷமாக வாழ்கிறது தான் ஃபிட்னஸே தவிர தவம் கிடந்து எதையுமே சாப்பிடாம எந்த வேலையுமே செய்யாமல் கமுக்குன்னு இருந்து இருக்கிறது கிடையாது. அட் the same time இன்னொரு விஷயத்தையும் சொல்லுங்க, கட்டுமஸ்தா உடம்ப வச்சுக்கிறதுங்கிறது வந்து ஃபிட்னஸ் கிடையாது. ஸோ அதை நோக்கி ஓடாதீங்க, ஃபிட்டாக வச்சுக்கிறத நோக்கி ஓடுங்க. ஃபிட் என்ன, ஃபிட்னா என்ன, நம்ம அதுக்கு என்ன வார்த்தை சொல்லியிருக்கோம்? ஒரு சோல் இருக்குது, ஒரு பாடி இருக்குது. இந்த சோலுக்கு தேவையான வேலைகளை செய்யறதுக்கு இந்த உடல் தகுதியானதாக இருந்தால் ரெண்டும் ஃபிட்டு. இதுதான் விஷயம். இங்கே மேக்சிமம் நிறைய பேருக்கு உட்கார்ந்த இடத்துல கையை ஊனாமல் எந்திக்க முடியல. That not a fitness, அவனுக்கு ஃபிட்னஸ் இல்லை. அந்த அதே மாதிரி ஒரு குனிஞ்சு ஒரு இடம் ஒரு ஒரு அவன் பாக்கெட்லேருந்து ஒரு பொருள் விழுந்துச்சுன்னா டக்குன்னு அதை குனிஞ்சு எடுக்க முடியல, ஃபிட்னஸ் இல்லை. ஒரு வேலையை செய்ய சொன்னால் செய்ய மாட்டான். நிறைய பசங்க நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும், வீட்டில் தண்ணி கோறது கூட எந்திரிச்சு போக மாட்டான். வீட்டில் ஏதாவது ஒரு வேலையை சொன்னால் செய்யவே மாட்டான், சோம்பேறியா பெட்டில். அவன் ஃபிட்டாக இருக்கானா, அவன் லீனாக இருந்தாலும் சரி, அவன் வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஷேப்டாக இருந்தாலும் சரி, அவன் ஃபிட்டாக இருக்கானான்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. எவன் ஒருத்தன் ஆக்டிவாக இருக்கிறானோ அவன் தான் ஃபிட்டாக இருக்கிறான். ஃபிட்னஸ்ங்கிறது ஆக்டிவ்னஸ் தான் ஃபிட்னஸ். நம்மளை நம்ம ஆக்டிவாக வச்சுக்கிறது, எந்த வேலையும் டக்குன்னு செய்யலாம், ஓ ஓகே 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 ஓகே, இதுதான் ஃபிட்னஸ். ஓகேவா? அதனால ஆக்டிவாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. எப்பவும் ஆக்டிவாக இருங்க, சோம்பேறியாக இருக்காதீங்க. எப்போவாவது ஒருக்கா சோம்பேறி வரலாம், எப்போவுமே சோம்பேறியாக இருக்கக்கூடாது தான். ஸோ இந்த உணவு முறைங்கிறது என்னை ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு ஒர்க் ஆகுது. நான் நல்லா சா எனக்கு தேவையான உணவுகளை நான் சாப்பிட்றதுக்கு இந்த உணவு முறை நான் ஃபாலோ பண்ணுறதுனால எல்லாமே ஓகேவா போயிட்டு இருக்குது. இப்போ இதெல்லாம் என்னது அப்படின்னா, இது மியூஸ்லி. மியூஸ்லினா இது வந்து நிறைய நட்ஸு, ஓட்ஸு, இது எல்லாம் சேர்ந்த ஒரு ஐட்டம். இது வந்து எக் ஒயிட்டு. இதை மட்டும் தனியாக எக் ஒயிட்டை மட்டும் தனியாக பிரித்து நாங்கள் ஒரு கூழ் மாதிரி செய்வோம். அதை நான் ஒரு நாள் செஞ்சு காட்டுறேன். அப்புறம் இது வந்து என்னென்னா காம்ப்ளான்.
என்னடா காம்ப்ளான் ஆரிய காம்ப்ளான் பாய் அப்படின்னு கேட்காதீங்க. ஆமாம், ஏன்னா சின்ன வயசுல எங்களுக்கு இந்த காம்ப்ளான் ஹார்லிக்ஸ்லாம் கிடைக்காது. ஸோ சின்ன வயசுல இருந்த அந்த காம்ப்ளானுக்கு மேலே இருந்த மோகம் வந்து இப்போவும் கண்டினியூ ஆகுது. சின்ன வயசுல டீ காபி மேலாம் மோகம் இல்லை, ஏன்னா அது கூட நமக்கு கிடைச்சிடணும் வைங்களேன். அந்த காம்ப்ளான்லாம் கிடைக்காது, ரொம்ப ரேர்டு. ஆ ஸோ இப்போ அது கிடைக்கும் போது சந்தோஷமா இருக்குது. அதனால அதே அது வந்து பிடிச்சிருக்குது அந்த டேஸ்ட்டு. சின்ன வயசுல ரொம்ப ஆசைப்பட்டதுனால என்னவோ தெரியல, இப்போ இந்த காம்ப்ளான் டேஸ்ட் வந்து ரொம்ப விருப்பம் எனக்கு. அதனால காம்ப்ளான். ஓகேவா, அவ்வளோதான். அங்கே சாப்பிட்லாம், நல்ல உணவுகளை சாப்பிட்லாம். உண்மையை சொல்லப்போனால் இதனால பெரிய அளவுக்கு வயிறு ரொம்ப அது காலையில் காலை உணவு தான் ஹெல்த்தான உணவு. அட் the same time ஒரு ஒரு அளவு தான், அரை வயிறு தான் எடுத்துப்பேன். என்ன காரணம்னா கரெக்டாக ஒரு மணிக்கு கப்ப கப்பன்னு பசிக்கும். அந்த ஒரு மணிக்கு மதிய நேரம் நான் கொடுக்குற ஃபுட் இருக்குல்ல, அதுதான் ஹெவி ஃபுட்டு. இது எக் ஒயிட் மட்டும். இந்த எக் ஒயிட் வந்து பெரிய அளவு ஸ்மெல் வராது. அவிச்ச முட்டை எனக்கு இறங்காது. பாடி பில்டிங் பண்ணுற டைமே அப்படி தான், அவிச்ச முட்டை இறங்காது. ஒரு முட்டைக்கு மேலே சாப்பிட்டுக்கிட மாட்டேன். அதனால் அதுக்காக கண்டுபிடிச்சது தான் இது. இது ஸ்மெல் வராது, டைஜஷன் ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றது ஈஸி, செய்கிறது அதோட ஈஸி. செஞ்சு காட்டுறேன், ஓகேவா? பல்கிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யங்ஸ்டர்ஸ், நான் இந்த இந்த உணவு முறை வந்து ஒரு முப்பது வயசுக்கு மேலே ஃபாலோ பண்ணுங்கள். என் என் வயசில் உள்ளவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், நல்லது. நாற்பது வயசு முப்பது வயசு இவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுறது உடம்பே ஹெல்த்தாக வச்சுக்கும். அட் the same time நமக்கு தொப்பை கிப்பை அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. அப்பப்போ நினச்சா சாப்பிட்டாலும் பெரிய பிரச்சனை வராது. யங்ஸ்டர்ஸ் காலையில் பழைய கஞ்சி சாப்பிட்லாம். முந்தின நாள் உள்ள மீன் குழம்பு இருந்து பழைய கஞ்சி இருந்து ஒரு ரெண்டு முட்டையும் ஆம்லேட் போட்டு வச்சா இன்னும் நல்லது, பல்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு.
எப்பவுமே இதான் ஃபுட்டு. ஹெல்த்தான உணவுகளை சாப்பிடுங்க, அதையும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. காசு டபுள் மடங்கு மிச்சமாகும், உடம்பு டபுள் மடங்கு ஹெல்த்தாக இருக்கும். கட் பண்ணிக்கம்மா.